ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம சண்டே vlog தாங்க பார்க்க போகிறோம். சண்டே ஃபுல்லாக மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் என்ன பண்ணோம் அப்படிங்கிறத இதில் பார்த்துடலாங்க. அன்றைக்கி பார்த்துட்டோம் அப்படின்னா சண்டேனாலே நான்வெஜ் ஸ்பெஷல் தாங்க. அன்றைக்கும் வந்துட்டு மட்டன் சிக்கன் எல்லாமே எடுத்திருந்தோம். மிளகாட்டி வச்சாச்சு குழம்புக்கு, கூடவே வந்துட்டு சாப்பாடும் செஞ்சு வச்சுருக்கு. இப்போ சாப்பாடு செஞ்சதையுமே வந்துட்டு சரி ஓரியோக்காக வந்துட்டு ஒரு நான் கொஞ்சம் பீசஸ் எடுத்து வேக வச்சு வச்சுருக்கு. தண்ணியில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு அடுத்ததாக வந்துட்டு தேங்காயும் அரைச்சி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு குழம்புக்கு தேங்காய் எடுத்து வச்சாச்சு. மட்டன் வந்துட்டு குழம்பு செய்கிறதுக்கு அளவாக எடுத்து வச்சுருந்தோங்க. கூடவே வந்துட்டு சிக்கன் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா பிரியாணிக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு வறுவலுக்கு தனியாக எடுத்து வச்சாச்சுங்க. குழம்பு மாதிரி செஞ்சுக்கலாம் இல்லை வறுவல் மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சாச்சு. நாங்கள் எந்திரிக்கும் போதே வந்துட்டு அம்மா மார்னிங்க்கே டிஃபனுக்கே வந்துட்டு மட்டன் குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிளகாட்டி தாளிப்பெல்லாம் ரெடி பண்ணி அப்படியே வந்து இப்போது மட்டன் குழம்புக்கு குக்கரில் ஊற்றி வச்சாச்சுங்க. இதுவும் வந்துட்டு ஒரு 4 விசில் வந்துடுச்சு. 4 விசில்லையே வந்துட்டு ரொம்ப சூப்பராக வெந்துடுச்சு. சரி, எப்பயுமே வந்து மட்டன் குழம்புக்கு ஒரு பர்ஃபெக்டான காம்பினேஷன் அப்படின்னு பார்த்துட்டோம்னா நமக்கு இட்லியாக தாங்க இருக்கும். சரி அப்படின்ட்டு இட்லியும் வந்துட்டு ஊற்றி வச்சுருக்காங்க. இப்போ நமக்கு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதை வச்சு மார்னிங் டிஃபன் முடிச்சாச்சுங்க. அடுத்ததாக மிளகு வந்து நம்ம எப்போவுமே வந்துட்டு குழம்புக்கு கொஞ்சம் அது ஆட்டி வச்சாச்சுங்க. ஒட்டுக்கா ஆட்டி வச்சிட்டோம் அப்படின்னா எடுத்து யூஸ் பண்ணும்போது அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கு. இப்போ சாதமும் வந்து வச்சு எடுத்தாச்சுங்க. அடுத்ததாக வந்துட்டு நம்ம ஆடு எடுக்கும்போது நமக்கு கொஞ்சம் Suvarotti கிடச்சிதுங்க. இது ஆட்டோட மண்ணீரல்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இதில் வந்துட்டு ரொம்பவே வந்து சத்து இருக்குதுங்க. சரி, அதனால இதை தனியாக ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தோம். இது பார்த்துட்டோம் அப்படின்னா இதை கொஞ்சம் சாப்பிட்டோம்னா கூட நமக்கு நல்லா பிளட்டு வந்து ஊறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது மேலால் இருக்கிற தோலை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கணும். இதுதான் வந்துட்டு சரி அப்படியே குழம்புல வேணாலும் போட்டு செய்வோம், இதை வந்து தனியாக செஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்குது. ஒரு ஆட்டில் பார்த்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து அந்த Suvarotti கிடைக்கும். இதை இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணிவிட்டு கூடவே இங்கேயும் கொஞ்சம் இருக்குது, இதையும் மண்ணீரல்னு தான் சொன்னாங்க, அதை எடுத்து வச்சுருக்குதுங்க. இப்போது பேன் வச்சுக்கலாம். இந்த பேனில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதில் லைட்டாக மஞ்சள் பொடி, அதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம். இது போட்டு கொதிக்கணுங்கிறது அவசியம் இல்லைங்க. லைட்டாக தண்ணி சூடானதுக்கப்புறமா இதை அப்படியே போட்டு எடுத்துக்கலாம் இந்த ஆட்டோட சுவரொட்டியை. நீங்களும் இந்த மாதிரி வந்துட்டு மட்டன் எடுக்கும்போது கேட்டு கூட வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. பிளட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க வந்து வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த ஆட்டோட மண்ணீரல் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். தொடர்ந்து சாப்பிடும்போது பிளட் வந்து நமக்கு நல்லாவே ஊறும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இதை நல்லா இந்த மாதிரி போட்டு எடுத்துட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததான் ஒரு பேனில் வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு லைட்டாக கடுகு சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுவரை இதுக்கு இந்த மாதிரி வந்து இந்த சுவரொட்டியை வச்சு செஞ்சதில்லை அப்படின்னா செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து சாதத்து கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. கூடவே வந்துட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு உளுத்த பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சோண்டு வெங்காயம் அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. அதுக்குள்ளாரவே ஏதாவது க்ளீன் பண்ணி வைக்கணும் அப்படின்னா சிக்கன் பீசஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம நல்லா சுடுதண்ணிக்குள்ளே போட்டு எடுத்து வச்சுருக்கிற இந்த மண்ணீரல் அதையே வந்து உள்ளுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ கொஞ்சோண்டு லைட்டாக மட்டும் ஒரு பிஞ்சளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்துட்டு கொஞ்சோண்டு மல்லித்தூள், கரம் மசாலா கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய மசாலாஸை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு லைட்டாக உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஊற்றிருக்க எண்ணெயிலேயே வந்துட்டு இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்துட்டு நல்லா வேகட்டுங்க. அப்படி இந்த மாதிரி வந்து நம்ம வதக்கி விடும்போது நம்ம சேர்த்துருக்க மசாலாஸ் எல்லாமே வந்துட்டு இந்த பீசஸில் சூப்பராக இறங்கி கிடைக்கும். இப்போ ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மட்டும் விட்டுருங்க. குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி கொஞ்சம் பெரியவங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இதில் வந்துட்டு நல்லா blood வரும். நம்ம ஊற்றுருக்க தண்ணி எல்லாம் வந்துட்டு நல்லா ட்ரை ஆகட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து இனி ஏதாவது ஒரு வேலை இருந்துச்சுன்னா அதை போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற எடுத்து வச்சுருக்கிற பீசஸ் எல்லாம் சுத்தமாக நல்லா எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தனியாக பிரித்து எடுத்து வச்சுட்டேன். மட்டன் எப்போவுமே வந்துட்டு பிரியாணி செய்கிறதுக்கு தனியாக, குழம்பு செய்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு அப்படியே அடுப்பில் ஒரு பேன் வச்சாச்சுங்க. இப்போது பேன் வச்சுட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு எடுத்து வச்சுருக்கிற, அதாவது இப்போ குழம்பு மாதிரியே செஞ்சுக்கலாம் சிக்கன் குழம்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கு. அந்த சிக்கன் பீசஸ் எல்லாம் உள்ளே சேர்த்துக்கலாங்க. குழம்புக்கு மசாலாஸ் எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து நம்ம வீடியோஸ் ஆல்ரெடி ஃபுல்லாக டீட்டெயில்டு வீடியோவெல்லாம் அப்லோட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கான லிங்க்கையும் கொடுத்துறேன். நீங்கள் பார்த்து கூட சிக்கன் குழம்பு இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இப்போது நம்ம குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கிற மசாலாலேருந்து கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மசாலா எடுத்து இதில் போட்டுட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னா நமக்கு வந்து இந்த கொதித்த தண்ணி எடுத்து ரசம் வைக்கலாம். அப்படி ரசம் வச்சோம்னா நமக்கு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க.
ஒரு கொதி வரட்டும். கொதி வந்து இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சிருக்கு. இப்போ இதை எடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு பாத்திரத்தில் ஒரு அரைவாசி தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே இதை ஊற்றிடுறேன். இது எதுக்குன்னா நமக்கு ரசம் வைக்கிறதுக்காக. ஆல்ரெடி இந்த ரசம் வீடியோ வந்து நான் லாஸ்ட் வீக் ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்கள் கூட செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்துட்டு பேலன்ஸ் இருக்கிற மிளகு, அந்த மிளகெல்லாம் வந்து உள்ளே சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம ஆல்ரெடி வந்துட்டு தேங்காய் பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுருக்கிறோம். ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்குறோம். அதை சேர்த்துடலாம். அதுக்கு முன்னால் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு இந்த சமயத்தில் சேர்க்கும்போது நமக்கு வந்து சிக்கனில் எல்லாமே உப்பு பிரிஞ்சு நல்லா பிடிச்சி கிடைக்கும். தேங்காய் பேஸ்ட்டு ஊற்றியாச்சு. தேங்காய் அதிகமாக சேர்க்க வேணாங்க, ஒரு கால் மூடி அளவுக்கு சேர்த்தோம்னாலே பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ ரசம் வைக்கிறதுக்காக பூண்டெல்லாம் தோல் உடைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. ஓகே, இப்போ வந்து குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. கூடவே இதுக்கு ஒரு தாளிப்பும் செஞ்சு ஊற்றிடலாம் அப்படிங்கிறதுக்காக அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துட்டு கூடவே கடுகு சேர்த்துருக்கேங்க. லைட்டாக தண்ணி இருந்தங்காட்டி தெரிச்சுது. தண்ணி எல்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு வெங்காயம் தக்காளி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து வதக்கி விட்டுட்டு இந்த தாளிப்பை எடுத்து அப்படியே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா குழம்புல ஊற்றிடலாம். இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சோண்டு நமக்கு கிரேவி ஸ்டேஜில் கிடைக்கணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதை அப்படியே இறக்கி வச்சிடலாங்க. அவ்வளோதான், குழம்பு ரசம் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததாக வந்துட்டு பிரியாணி. பிரியாணி எப்போவுமே சுட சுட சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. அதுக்காக வந்துட்டு கடைசியாக பிரியாணி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருந்தது. அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் ஊற்றிருக்காங்க. பிரியாணிக்கு எப்போவுமே நிறைய எண்ணெய் ஊற்றி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே வீட்லேயே செஞ்ச ஹோம்மேட் நெய் அதை ஊற்றிட்டு பிரியாணிக்கு சேர்க்க வேண்டிய எல்லா சோம்பு, பட்டை, கிராம்பு இந்த மாதிரி எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கூடவே வெங்காயம் தக்காளியை போட்டு வதக்கியாச்சு. ஒரு கைப்பிடி அளவு புதினா மல்லித்தழை அதை உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா வதங்கி வந்ததுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்க சிக்கன் பீசஸை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி தான் எடுத்து வச்சுருந்தோம். ஸோ அதையும் இப்போ உள்ளே ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
பிரியாணி செய்யும்போது எப்பயுமே வந்து நம்ம பேஸ்ட் அரைச்சி வச்சு தாங்க செய்வோம். இன்றைக்கும் அதே மாதிரியே வந்துட்டு புதினா, மல்லித்தழை, இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, கொஞ்சம் வெங்காயம் இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்குறோங்க. இப்போ அந்த பேஸ்ட்டை வந்துட்டு உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பேஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி சேர்த்து பிரியாணி செய்யும்போது உங்களுக்கு கண்டிப்பாக டேஸ்ட் வந்து இன்னமும் கூட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது கூடவே வந்துட்டு நம்ம எப்பயுமே சேர்க்கக்கூடிய பிரியாணி மசாலா, homemade biryani masala. இதில் பார்த்துட்டோம் அப்படின்னா பட்டை, கிராம்பு, சோம்பு, சீரகம், பிரியாணிக்கு சேர்க்க வேண்டிய அந்த ஸ்டார் பூ, பிரியாணி இலை, இது எல்லாமே சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். லைட்டாக கொஞ்சம் மல்லி எல்லாம் சேர்த்து பிரியாணி பவுடராக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதெல்லாம் சேர்த்து உள்ளே கிளறினதுக்கப்புறமா கொஞ்சோண்டு மிளகாத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள் வேணும்னா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. லைட்டாக வேணும்னா மஞ்சள் தூள் சேர்த்து விட்டுக்கலாம். இது வந்து ஒரு 2-3 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டுங்க. அப்போ தான் வந்துட்டு சிக்கன் பீசஸில் எல்லாமே இந்த மசாலா பிடிச்சி கிடைக்கும். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் விட்டுருங்க. அந்த கேப்பில் வந்துட்டு நல்லா அரிசியை கழுவி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அரிசியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. பிரியாணி வந்து சும்மா சொல்லக்கூடாதுங்க, எப்பயும் வரதை விடவே வந்துட்டு ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் தாங்க இருந்துச்சு. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2-3 நிமிஷம் வரைக்கும் விட்டுருங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறமா உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து எப்பயுமே வந்து லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒரு டைம் செக் பண்ணும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். உப்பு செக் பண்ணிவிட்டு மேலால் வேணும்னா மல்லித்தழை, புதினா தழை தூவி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டாச்சு. இப்போ பாருங்கள், கடலை கூட வந்து பிரியாணி இந்த அளவுக்கு வருமானு தெரில, அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக நம்ம வீட்டிலேயே பிரியாணி ரெடி பண்ணியாச்சு. இந்த பிரியாணியை வந்துட்டு நீங்கள் ஒரு முறை சாப்பிட்டு பார்த்துட்டீங்க அப்படின்னா இதே மாதிரி தான் எப்பவும் செய்வீங்க. அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ எல்லா இன்க்ரீடியண்ட்டும் ரெடி ஆகிடுச்சு. mutton kulambu, Chicken kulambu, கூடவே வந்து கறி ரசம், பிரியாணி எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ வாங்க சாப்பிட்றலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இன்னும் ஒரு
சூப்பரான வீடியோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை என்றும் இணைந்திருங்கள். நான் உங்கள் அபி.